Hello everyone, இங்கிலீஷில் நானே வாசிக்கணும், இங்கிலீஷில் நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? அப்போது உங்களுக்கான டே 15 video தான் இது. வாங்க வாசிக்கலாம், பேசலாம். இன்றைக்கி நாம் ஐ இ ஐ ஐ இடையில ஒரு எழுத்து வந்து ஈ வந்ததுன்னா அதுவும் ஐ. அடுத்தது ஒய், ஏற்கனவே ஒரு இ அப்படிங்கிற சவுண்டு ஏற்கனவே ஒய்க்கு பார்த்துருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஐ. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஐ இ ரெண்டுமே சேர்ந்து வந்தால் ஐ அப்படிங்கிறது. இப் ஐ பை, it I tie, கிர் I it, cried. அடுத்தது இஸ்ப் I is, spice, full I is, flies, it I it, died. So இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐ இ ரெண்டும் இடையில ஒரு வேர்டு வந்து வருது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப் ஐ, இடையில இன்னொரு எழுத்து வரும் ஐ, இப் ஐ பை இக், பைக். அடுத்தது இல் ஐ லை, இங்கே கே போட்டோம்னா லைக். அடுத்தது U I Y it, white. If I five U five, it I die U dive, it I Tie, im, time. Im, ib, you, டிர், கிர், ஃபிர். இம், I, my. இப், I, by. You, I, Y. டிர், I, try. Kir, I, cry. Fir, I, fry. So அடுத்தது ஐ ஈங்கிற எழுத்து தான், ஆனால் sound E. Examples: இச், E, C, if, chief. அடுத்தது பிர், இ, ப்ரீ, if, brief. அடுத்தது இத், இ, தி, if, thief. அடுத்தது இப், இ, is, piece. அடுத்தது இம், மூ, யு, மூ, யு, இ, மூவி. அடுத்தது பிர், இ, இஸ்ட், ப்ரீஸ்ட். இங்கே பார்த்தீங்கன்னா ஐஇ ஐ, ஐஇ, ஆனால் இடையில ஒரு எழுத்து வந்ததுன்னா அதுவும் ஐ, ஒய் வந்தால் ஐ. அதே ஐஇங்கிற எழுத்து இ அப்படிங்கிற சவுண்டில் இருக்குது. ஃபஸ்ட் இது மட்டும் நான் படித்து காட்டுறேன். இப் ஐ பை, இப் ஐ பை, இக் bike, im I my, இச் இ C if, chief. So ஏற்கனவே வாசித்து காமிச்சதை திரும்ப திரும்ப ரீப்ளே பண்ணி வாசித்து பாருங்கள்.
நம்ம டெய்லி யூசேஜ் சென்டென்சஸில் எஸ்டர்டே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் சென்டென்சஸ் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் எப்படி வரும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் எப்போ பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயல் கம்ப்ளீட்டாக ஏற்கனவே முடிஞ்சிடுச்சு, இப்போ தான் முடித்தேன் அப்படின்னா அது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஏற்கனவே முடிஞ்சிச்சு அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் ஒரே ஒரு வார்த்தை நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐ ஹேட், அடுத்தது வேர்போட தேர்ட் ஃபார்ம் ஃபினிஷ்ட். இது என்ன இருக்கலாம், அதுக்கப்புறம் உள்ளதை நம்ம பார்த்துக்கலாம். ஒரு 6 சென்டென்சஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். இப்போ அது we had, you had, he had, she had, it had, it had. Last வீடியோவில் பார்த்துருப்போம். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்னா have இல்லைன்னா ஹேஸ் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கும் பொழுது இங்கே எந்த சப்ஜெக்ட் வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வர வேண்டியது ஹேட் ப்ளஸ் வேர்போட தேர்ட் ஃபார்ம். ஸோ இதுக்கு நம்ம we had played, you have cooked, he had gotten. இதுக்கு காட்டும் சொல்லலாம். லாஸ்ட் வீடியோவில் நான் காட் சொல்லியிருப்பேன். ஸோ காட் சொன்னாலும் ரைட்டு தான், காட்டன் அப்படின்னு சொன்னாலும் ரைட்டு தான். She had written, it had jumped, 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 they had visited. Full stop வரக்கூடாது. ஸோ வேர்போட தேர்ட் ஃபார்ம். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் இந்த வேர்ப்ஸுக்கு 3 ஃபார்ம்ஸும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். So I had finished, we had played, you had cooked, he had got, she had written, it had jumped, they had visited.
Thank you so much and meet you in another video.